இன்னைக்கு 35,000 ரூபாய்க்கு லோ பட்ஜெட்ல உங்களுக்கு பெஸ்டான பிளாட்டே கொண்டு வந்திருக்கோம். இதான் நம்ம பிளாட். சுத்தி பாருங்க, இயற்கையான பிளேஸ்ல ஒரு பொல்யூஷன் கூட இருக்காது. அந்த மாதிரி தரமான பிளாட்டா கொண்டு வந்திருக்கோம். கம்மியான பட்ஜெட்ல இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. வாங்க, லேண்டே போய் பார்த்துடலாம். இதான் நம்ம பிளாட். கரெக்டா 1 ஏக்கர் 65 சென்ட் இருக்கு. நம்ம ஆல்ரெடி இதை வீடியோ போட்டிருக்கோம். மொத்தம் 4.5 ஏக்கர் இருந்துச்சு. எல்லாமே சீக்கிரமா முடிஞ்சிட்டு சீக்கிரமா வாங்க. இந்த இடத்த நீங்க மொத்தமா எடுத்துக்கலாம், இல்லைன்னா 25 25 சென்டா பிரிச்சுனாலும் வாங்கிக்கலாம். டேரக்ட் ஓனர் தான். ஒரு சென்ட்டுக்கு வெறும் 35,000 மட்டும்தான். அதுவும் பிக்சடு கிடையாது. நேர்ல வாங்க, டேரக்ட் ஓனர் தான். பெஸ்டா உங்களுக்கு முடிச்சு தரோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, வீடு கட்டுறதுக்கு அற்புதமான இடம். இந்த மாதிரி குறைஞ்ச பட்ஜெட்ல இனிமே இடம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரேரான விஷயம். இந்த மாதிரி இடத்த எடுத்து போட்டீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரா இருக்கும். நம்ம இடம் எங்க லொக்கேட் ஆயிருக்கு பாத்தீங்கன்னா, ஆலங்குளத்துல இருந்து கரெக்டா 2 கிலோமீட்டர் நம்ம காளாத்திமடத்தில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இடம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் நம்ம ஆலங்குளம் பக்கத்துல லேண்ட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தார் ரோடு ஸ்பேஸ்ல இருந்து 20 அடி வழிபாதையோட நம்ம பிளாட்டுக்கு இடம் கொண்டு வந்து விட்டுருது. தரமான இடமா கொண்டு வந்திருக்கோம். இதை விட லோ பட்ஜெட்ல கண்டிப்பா கிடைக்கவே வாய்ப்பே இல்ல. பெஸ்டான இடமா கொண்டு வந்திருக்கோம். சீக்கிரமே வந்துருங்க. இல்ல இடம் வீடு வாங்க விற்க நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நல்ல முறையில சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகட்டும், உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கண்டிப்பா யூஸ் ஆகும். ஷேர் பண்ணுங்க.